தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன். ஸோ நான் இன்னைக்கு எங்கே இருக்கேன் அப்படின்னா கூர்க்கில் Golden Temple அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரபலமான இடம் இருக்குங்க. அங்கே தான் நான் இருக்கேன். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தோம் அப்படின்னா மைசூர் வரவங்களா இருக்கட்டும், இல்லை Coorg வரவங்களா இருக்கட்டும், நிச்சயமாக வந்து பார்த்தோன்னா இந்த இடத்துக்கு வந்துட்டு தான் போவாங்க. ஸோ ஒரு முக்கியமான இடம் அப்படின்னே சொல்லலாம். இந்த இடத்தினுடைய பெயர் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா Namdroling Monastery Golden Temple அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுதுங்க. இங்கே இருக்கக்கூடிய உள்ளூர் மக்கள் தான் வந்து பார்த்தோன்னா இந்த கோயிலை வந்து தங்க கோயில் அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. நமக்கு வந்து இந்த கோவில் வந்து பார்த்தோம் அப்படின்னா டைமிங் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா காலையில் 9 மணிலேருந்து அதே மாதிரி ஈவினிங் வந்து பார்த்தோன்னா 6 மணி வரைக்கும் ஓப்பன்லேயே இருக்கும். நமக்கு வந்து பார்த்தோன்னா என்ட்ரி ஃபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே வாங்க மாட்டாங்க. நமக்கு முன்னாடி காமிச்சோம்ல, ஸோ அதில் வந்து பார்த்தோன்னா ஒரு பெரிய பார்க்கிங் வந்து உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. ஃபோர் வீலருக்கு வந்து பார்த்தோன்னா தனியாக டோக்கன் வாங்கிட்டு, இல்லாட்டி டூ வீலர் இருந்ததுன்னா டூ வீலருக்கு வந்து பார்த்தோன்னா 20 ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. ஸோ அது பார்க்கிங் மட்டும் நீங்கள் பே பண்ணிவிட்டு உள்ளே வந்துக்கலாம். இங்கே கோவிலுக்குள்ள வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு எந்த விதமான என்ட்ரி ஃபீஸ் அப்படிங்கிறதும் கிடையாது. இப்போ நீங்கள் இந்த இடத்த வந்து பார்த்தோன்னா ரீச் பண்ணுறதுக்கு நிறைய பஸ் ஃபெசிலிட்டிஸ் அப்படிங்கிறது இருக்குது. இப்போ நீங்கள் மைசூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வரீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 88 கிலோமீட்டரில் இந்த இடம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி Madikeri பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வரீங்க அப்படின்னா 35 கிலோமீட்டர்லையும், குஷால் நகர்லேருந்து வரீங்க அப்படின்னா 5 கிலோமீட்டர் தொலைவிலையும் வந்து பார்த்தோன்னா இந்த இடம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு. ஸோ நமக்கு வந்து குஷால் நகருக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா பெங்களூர்ல இருந்தும் மைசூர்ல இருந்தும் பஸ் சர்வீஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்தோன்னா அவைலபிள் இருக்குது. ஸோ நீங்கள் குஷால் நகர் வந்துட்டு அங்கேருந்து நீங்கள் ஆட்டோ டாக்ஸி அந்த மாதிரி பிடிச்சி கூட வந்து பார்த்தோன்னா இந்த கோவில் அப்படிங்கிறதுக்கு வரலாம். நம்ம முன்னாடி வந்து பார்த்தோன்னா என்ட்ரன்ஸாக வந்து பார்த்தோன்னா இந்த இடம் அப்படிங்கிறத வச்சிருப்பாங்க. ஸோ புத்தர் அவங்க அந்த மதம் சார்ந்த வந்து பார்த்தோம்னா சக்கர வடிவில் வந்து பார்த்தோன்னா இந்த கோபுரம் அப்படிங்கிறத வந்து அமைச்சிருப்பாங்க. இது வந்து பார்த்தோம் அப்படின்னா நாம்ட்ரோலிங் நீங்மபா மடம் அப்படிங்கிறத வந்து பார்த்தோம்னா பத்ம சம்பவர் அப்படிங்கிறவர் நிறுவிய திபெத்திய பௌத்த கோட்பாடான ஒரு நீங்மபா அப்படிங்கிறத வந்து பார்த்தோம்னா போதிக்கக்கூடிய ஒரு கல்வி நிறுவனம் அப்படின்னு கூட இந்த இடத்த வந்து நம்ம சொல்லலாம். கிட்டத்தட்ட வந்து பார்த்தோம்னா இங்கே இருக்கக்கூடிய இந்த இடங்கள்ல வந்து இந்த மையத்துல வந்து 5000த்திற்கும் அதிகமான லாமாக்கள் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இருபால் துறவியினருக்கும் வந்து பார்த்தோம்னா வாழ்விடமாகவும் அவர்களுக்கான மத கல்வி அளிக்கக்கூடிய இடமாக வந்து பார்த்தோம்னா இந்த இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தோம்னா விளங்குது. ஸோ இந்த ஊர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னா பைலக்குப்பை அப்படின்னு சொல்லுவாங்க. அது பக்கத்துல தான் வந்து பார்த்தோம்னா இந்த இடம் அப்படிங்கிறத அமைஞ்சிருக்கு. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா திபெத்திய பாரம்பரிய முறையில சிகிச்சை அளிக்கக்கூடிய ஒரு மருத்துவமனை அப்படிங்கிறது வந்து பார்த்தோம்னா இந்த இடத்துல வந்து பார்த்தோம்னா இருக்குது. இந்த கோவிலினுடைய வரலாறு அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா சீனா திபெத்து இணைப்புக்கு முன்னாடி வந்து பார்த்தோம் அப்படின்னா திபெத்தில் இருந்த பல்யூல் அப்படிங்கிற புத்த மத கல்வி நிலையத்தினுடைய பொறுப்புல இருந்த பெனா ரின்போச் அப்படிங்கிறவர் வந்து 1963 வந்து பார்த்தோம்னா இந்த இடத்தை வந்து பார்த்தோம்னா தோற்றுவிக்கிறாரு. ஸோ இந்த புத்த மத பல்கலைக்கழகத்தினுடைய முழு பெயர் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா தெக்சோக் நாம்ட்ரோல் ஷெத்ருப் டர்கிலிங் அப்படிங்கிறதா வந்து பார்த்தோம்னா இந்த இடத்தினுடைய முழு பெயர் அப்படிங்கிறது. ஸோ ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு 8 சதுரடி பரப்பளவு கொண்ட ஒரு சின்ன மூங்கில்னால் செய்யப்பட்ட ஒரு சிறு கோயிலாக தாங்க இருந்திருக்கு. அதுக்கு பிறகு வந்து பார்த்தோம்னா படிப்படியாக வந்து இந்த இவ்வளோ பெரிய கோயில் வந்து பார்த்தோம்னா அமைச்சிருக்காங்க. ஸோ இந்திய அரசு வந்து பார்த்தோம்னா அதுக்கான நிலம் இடத்தை வந்து பார்த்தோம்னா இந்திய அரசு வந்து பார்த்தோம்னா அதுக்கு பிறகு வழங்கியிருக்காங்க. ஸோ அவங்க வழங்கின இடத்துல தான் வந்து பார்த்தோம்னா இக்கல்வி நிலையம் அப்படிங்கிறத வந்து பார்த்தோம்னா படிப்படியாக ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அவங்களுடைய பிரார்த்தனை அப்படிங்கிறத வந்து பார்த்தோம்னா பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ கொஞ்ச நேரம் நின்று பார்த்துட்டு இருந்தோம்.
அப்படியே ரொம்ப சுருக்கமாக எந்தெந்த வருடங்களில் என்னென்ன பண்ணியிருக்காங்கன்னு மட்டும் சொல்லிடுறேன். 1978 அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா அந்த டைமில் வந்து பிப்ரவரி 17ஆம் தேதி புத்த கல்லூரியான கஷேத்திரம் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா கட்டியிருக்காங்க. அது பிறகு 1999 செப்டம்பர் 24ஆம் தேதி பத்ம சம்பவா புத்த விகாரை அப்படிங்கிற ஒரு புதிய கோயில் வந்து பார்த்தீங்கன்னா கட்டி அது பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அர்ப்பணிச்சிருக்காங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தோம் அப்படின்னா அவங்க 3 பேத்துக்குமான சிலை அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருக்காங்க உள்ள. ஸோ இந்த இடத்துல அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா புத்தருடைய சிலை இருக்கு. அதே மாதிரி பத்ம சம்பவர் மற்றும் அமிதாப புத்தர் அப்படிங்கிறவங்களுக்கான 3 பேருக்குமான சிலை அப்படிங்கிறத வந்து இங்கே வச்சிருக்காங்க. அதை அப்படியே கண்டினியூ பண்றேன். 1993 நவம்பர் 27 வந்து பார்த்தோம் அப்படின்னா சோக்கியால் செத்ரூப் டர்கிலி அப்படிங்கிறக்கூடிய பெண் துறவிகளுக்கான மடம் அப்படிங்கிறத வந்து கட்டியிருக்காங்க. அதே மாதிரி குரு ரின்போச் அவங்களுக்காக வந்து பார்த்தோம்னா 2004ஆம் ஆண்டு டிசம்பர் 13ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோயில் கட்டியிருக்காங்க. தங்கி படிக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 150க்கு மேற்பட்ட அறைகள் வந்து பார்த்தோம்னா இங்கே வழங்கப்படுது. அதே மாதிரி அவர்களுடைய அந்த நபர்களினுடைய எண்ணிக்கை அப்படிங்கிறது பார்த்தோம்னா வருடத்திற்கு வருடம் வந்து பார்த்தோம்னா மாறுபடும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ இங்கே எந்த திருவிழா வந்து பார்த்தோம்னா சிறப்பாக கொண்டாடுவாங்க அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா பிப்ரவரி அல்லது மார்ச் மாதம் வரக்கூடிய திபெத்திய புது வருடமான லோசர் அப்படிங்கிறத வந்து பார்த்தோம்னா சிறப்பாக கொண்டாடுறாங்க. அதாவது பாரம்பரிய லாமா நடனங்களாக இருக்கட்டும், அப்புறம் வந்து பார்த்தோம்னா தங்க எனப்படக்கூடிய பெரிய அளவு சீலைகளை வந்து இந்த பக்கவாட்டில் தொங்கு வர்றதா இருக்கட்டும், அப்புறம் வந்து பார்த்தோம்னா ஊர்வலங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து பார்த்தோம்னா இந்த கோயிலில் வந்து அந்த டைம்ல வந்து கொண்டாடப்படுறதா சொல்றாங்கங்க. ஸோ இதெல்லாம் தான் வந்து பார்த்தோம்னா இந்த கோவில் பற்றிய தகவல்கள் அப்படிங்கிறது. நீங்கள் கூர்க்கையில் மைசூர் வரீங்க அப்படின்னா நிச்சயமாக இங்கேயே வந்து பாருங்க, ரொம்ப நல்லாவே இருக்கு. மற்றும் ஒரு நல்ல தகவல்களோடு மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.